Vishwam Visuals நேயர்கள் அனைவருக்கும் சுமதி ஸ்ரீயின் அன்பு வணக்கம். சக்தி பீடங்கள் பகுதியில நம்ம தொடர்ந்து தேவியின் அற்புதமான பல திருத்தலங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம பார்க்க போற sakthi peedam நந்திகேஸ்வரி Shakti Peetham. இது எங்க இருக்கு தெரியுமா? மேற்கு வங்கத்துல வீர்பூம் அப்படின்ற இடத்துல சைனித்தியம் என்று சொல்லப்படக்கூடிய இடத்துல இருக்கிறது நந்திகேஸ்வரி Shakti Peetham. பொதுவா கடவுளை பத்தி சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க? தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான். அது உண்மைதானே? கல்லுல கூட கடவுள் இருப்பார், அப்படிதானே? சிலை செஞ்சு வச்சு அதுல மட்டும்தான் கடவுள் இருக்கிறாரா அப்படின்னா நிச்சயமா கிடையாது. எல்லா இடத்துலயும் கடவுள் இருக்கிறார். இந்த சக்தி பீடத்துக்கு என்ன சிறப்பு தெரியுமா? இங்க அம்பாளினுடைய மூர்த்தமே கிடையாது. ஏற்கனவே பல சக்தி பீடங்களை நம்ம பார்க்கும்போது நான் சொல்லியிருக்கேன், இங்க மூர்த்தம் கிடையாது, இங்க ஒரு மரத்துண்டை தான் வழிபாடு பண்றாங்க, இங்க வெறும் குகையை தான் வழிபாடு பண்றாங்க, இங்க தீபத்தை தான் அம்பிகையா வழிபாடு பண்றாங்க. இந்த மாதிரி சில சக்தி பீடங்களை நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? இந்த நந்திகேஸ்வரி சக்தி பீடத்துல மேற்கு வங்கத்துல வீர்பூம்ன்ற இடத்துல இருக்கக்கூடிய நந்திகேஸ்வரி சக்தி பீடத்துல அம்பாளுக்கு மூர்த்தம் கிடையாது. ஒரு கல் பாறை தான் வச்சிருப்பாங்க, ஒரு பாறை மட்டும்தான் இருக்கும். அந்த பாறையில சவப்பு துணியால மூடி இருப்பாங்க. அதைத்தான் அம்பாளாக நாம் வழிபாடு செய்கிறோம். இந்த சக்தி பீடத்துக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்க போயிட்டு வாங்க. மயூர காசி அப்படின்ற நதிக்கரையில, அந்த நதிக்கரை ஓரமாகவே இருக்கும். எப்பவுமே இந்த நதிக்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய தலங்களுக்கு சக்தி அதிகம் இல்லையா? அப்படி ஒரு இடத்துலதான் இந்த கோவில் இருக்கு. இங்க கல்லு தான் இருக்கு, ஒரு பாறை தான் இருக்கும். அதுக்கு சிவப்பு துணியால மூடி வச்சிருப்பாங்க அந்த கல்லை. அதுக்கு மேல வெள்ளி கிரீடம் வச்சிருப்பாங்க. அதைத்தான் அம்பாளாக நாம் வழிபாடு செய்கிறோம். இங்க முக்கியமான வழிபாடு யாருக்குன்னா நந்தியம் பெருமானுக்கு. ஏன் கோவில் பேரே நந்திகேஸ்வரி சக்தி பீடம். இந்த சக்தி பீடத்துக்கு நந்திக்கு சிறப்பு வழிபாடுகள் நடக்கும். நீங்க கோவிலுக்கு போகும்போது பார்க்கலாம், சில கோவில்கள்ல அம்பாள் சந்நிதிக்கு முன்னாடியும் நந்தி இருக்கும். பொதுவா நந்தி யாருக்கு வாகனம்? சிவபெருமானுக்கு. சிவபெருமானுக்கு முன்னாடி நந்தி இருக்கும் இல்லையா? தரும விடைன்னு பேரு. சில கோவில்கள்ல அம்பாளுக்கு முன்னாடி நந்தி இருக்கும். இந்த கோவில்ல நந்திக்கு சிறப்பு வழிபாடுகள் நடக்கும். நீங்க யாராவது எனக்கு ஜோதிடம் தெரியும், நான் ஜாதகம் பார்க்கிறேன்றதுனால சொல்றேன், யாராவது வனிசை கர்ணத்துல பிறந்தவங்க இருந்தீங்கன்னா, ஏன்னா இப்ப நான் சக்தி பீடம் பத்தி சொல்லும் போது இந்த சக்தி பீடத்துக்கு போனா ஆஹ் இந்த பலன் கிடைக்கும், இந்த பிரச்சனைக்கு இந்த சக்தி பீடம் இப்படிலாம் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? இந்த சக்தி பீடத்துக்கு முக்கியமா யார் போகணும் அப்படின்னா, யாராவது வனிசை கர்ணத்தில் பிறந்தவர்கள் இருந்தால் அவர்கள் கண்டிப்பாக சென்று வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி பீடம் தான் நந்திகேஸ்வரி சக்தி பீடம். இதே போல மீண்டும் சக்தி பீடங்கள் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் சுமதி ஸ்ரீ.